தெய்வீக கதை. பிட்டுக்கு மண் சுமந்த பெருமான். முன்னொரு காலத்திலே பாண்டிய நாட்டை அரிமர்த்தன பாண்டியன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். சிவபெருமானிடத்தில் நிறைந்த பக்தியும் நல்ல அறிவும் ஒழுக்கமும் நிறைந்த அரசன் அவன். திருவாத ஊரான் என்ற சிறந்த அமைச்சரின் ஆலோசனையுடன் நல்லாட்சி புரிந்து வந்தான். மதுரை மாநகரிலே மீனாட்சி அம்மையின் துணையுடன் சோமசுந்தர பெருமான் என்னும் திருப்பெயர் கொண்டு அருள் புரியும் சிவபெருமான் பாண்டிய நாட்டிலே ஒரு திருவிளையாடலை புரிய விரும்பினார். அவரது திருவிளையாடலின் பயனாக மதுரை மாநகருக்கே அழகு சேர்த்து அரவணைத்து ஓடும் வைகை ஆறு பெருவெள்ளமாக உருவெடுத்தது. ராட்சச வேகத்துடன் பொங்கி பெருகி வந்த பெருவெள்ளம் ஆற்றின் கரைகளை எல்லாம் பட பட என்று உடைத்தெறிந்து கொண்டு மதுரை மாநகருக்குள் புகுந்தது. அந்த வெள்ளப்பெருக்குக்கு துணை செய்வது போன்று அடைமழை பொழிந்தது. நகரமே மழை இருட்டில் மூழ்கிப் போனது. மக்களின் வீடுகள், வாசல்கள், மாடங்கள், மரங்கள் யாவும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி அடியற்று வீழ்ந்தன. ஆடு மாடு முதலிய வீட்டு மிருகங்களை வெள்ளம் அடித்து கொண்டு போனது. பெருகி வந்த வெள்ளத்தில் மக்கள் இருக்க இடமின்றி ஒதுங்க கூரையின்றி துன்புற்றார்கள். துன்பப்பட்ட மக்கள் தங்கள் துயரை தீர்க்க யாரிடம் செல்வார்கள்? மக்களுக்கெல்லாம் காவலனாக விளங்குபவன் அரசன் அல்லவா? அதனால் மதுரை மாநகரத்து மக்கள் யாவரும் அரசனின் மாளிகையை நோக்கி ஓடோடி சென்றார்கள். அரசனின் மாளிகை வாயிலில் நின்று கொண்டு, அரசே, ஆபத்து ஆபத்து, எங்களை காப்பாற்றுங்கள் என்று கதறினார்கள். மக்களின் அவலைக்குரலை கேட்டு அரிமர்தன பாண்டியன் வாயிலுக்கு விரைந்தோடி வந்தான். அரசே, வைகை ஆற்று வெள்ளம் பெருகி மதுரை மாநகருக்குள் புகுந்து வீடு வாசல்களை எல்லாம் அடித்து கொண்டு போகின்றது. வெள்ளத்துடன் மழையும் சேர்ந்து கொண்டு எங்களை வாட்டி வதைக்கிறது. நீங்கள்தான் காக்க வேண்டும் என்று மக்கள் ஒரே குரலில் கதறினார்கள். கவலைப்படாதீர்கள், ஆற்று வெள்ளத்தினால் உடைக்கப்பட்ட கரைகளை எல்லாம் உடனடியாக கட்ட ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறி அவர்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை கொடுத்து அனுப்பிய அரசன் தனது மந்திரிகள், சேனாதிபதிகள் மற்றும் பிரதானிகளை அழைத்து ஆலோசனை செய்தான். வைகை ஆற்றின் கரைகள் மிகவும் நீளமானவை. அதனை உடனே உயர்த்தி கட்டாவிட்டால் பேரழிவு ஏற்படும். ஒரு சிலரின் துணையுடன் இதை செய்து முடிக்க முடியாது. ஆகவே மதுரை மாநகரத்து மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கரைகளை கட்டி முடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான் அரசன். மதுரை மாநகரத்தில் வாழ்ந்து வந்த குடும்பங்கள் எல்லாவற்றையும் கணக்கிட்டு ஆற்றுக்கரைகளை ஒரு குடும்பத்துக்கு ஒரு பங்கு என்ற விகிதத்தில் பிரிக்கும்படி செய்தான். அப்படி பிரிக்கப்பட்ட பங்குக்கு உரியவர்கள் அவற்றை மண் போட்டு உயர்த்தி கட்ட வேண்டும் என்று அரசு அறைந்து அறிவிக்கும்படி சொன்னான்.
முரசு அறைந்து அறிவிப்போர்கள் மாநகர் முழுவதும் வீதி வீதியாக சென்று அச்செய்தியை அறிவித்தார்கள். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு பங்கு பிரித்து கொடுக்கப்பட்டது. அன்று மாலைக்குள் கரையின் பங்குகளை அடைத்துவிட வேண்டும் என்றும் தவறுபவர்கள் தண்டனைக்குள்ளாவார்கள் என்றும் அரசன் உத்தரவிட்டான். அதன்படி மதுரை மாநகர மக்கள் அனைவரும் வைகை ஆற்றின் கரையில் கூடினார்கள். அவர்கள் மண்வெட்டிகள், கடப்பாறைகள், கயிறுகள் முதலிய பலவகை கருவிகளை எடுத்து வந்தார்கள். உடல் வலிமை குறைந்தவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பகுதியை கட்டி முடிக்க கூலியாட்களை கூட்டி வந்திருந்தார்கள். அனைவரும் சேர்ந்து வேகமாக வேலையை ஆரம்பித்தார்கள். சுற்று வட்டாரத்து மேட்டு பகுதியிலிருந்து மண்ணை வெட்டி எடுத்து கூடைகளில் நிரப்பி வைகை ஆற்று கரைகளில் கொண்டு போய் கொட்டி கரைகளை உயர்த்தும் வேலையில் ஈடுபட்டார்கள். இவ்வாறு மதுரை மாநகரின் எல்லையில் வைகை கரைகளை உயர்த்தும் வேலை மும்முரமாக நடைபெற்று கொண்டிருந்த போது அந்த கரையில் ஒரு சிறு பகுதி மட்டும் அடைக்கப்படாமல் கிடந்தது. அந்த பங்கை அடைக்க வேண்டிய பொறுப்பு யாருமற்ற ஓர் அனாதை கிழவிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அனாதை கிழவியின் பெயர் செம்மண செல்வி. அவள் மதுரை மாநகரின் தென்கிழக்கு திசையில் ஒரு குடிசையில் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு உற்றார் உறவினர்கள் யாரும் இல்லை. வயது முதிர்ந்து முதுகு கூன் விழுந்துவிட்ட அந்த ஏழை கிழவி பிச்சை எடுத்து வயிறு வளர்க்க விரும்பாமல் பிட்டு அவித்து அதனை வீதி வீதியாக சென்று விற்று வாழ்க்கை நடத்தி வந்தாள். அவள் சிவபெருமான் மீது அளவற்ற பக்தியும் பாசமும் கொண்டவள். தினமும் காலையில் தான் அவிக்கும் பிட்டின் முதற் பங்கை சோமசுந்தர கடவுளுக்கு நிவேதனம் செய்துவிட்டு அதன் பின்னரே பிட்டு விற்பனையை ஆரம்பிப்பாள். வைகை ஆற்றுக்கரையின் ஒரு பகுதியை அடைக்கும் பொறுப்பு அவளுக்கு கொடுக்கப்பட்ட போது அவள் மனம் கலங்கி கண்ணீர் வடித்தாள். யாருமற்ற அனாதை கிழவியான அவள் சோமசுந்தர கடவுளின் சந்நிதிக்கு ஓடினாள். ஐயனே, இதுவும் உன் சோதனையா? இந்த அனாதை கிழவிக்கு உறவு என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை. கரையை நானே கட்டுவதென்றால் என் உடம்பில் பலம் இல்லை. கூலிக்கு ஆள் வைத்து செய்வதற்கும் கையில காசு இல்லை. என்னுடைய பங்கு கரையை உரிய நேரத்தில் அடைக்காவிட்டால் அந்த பகுதியாலே வெள்ளம் பாய்ந்து கடைசியில் முழு கரையையுமே உடைத்துவிடும். அரசனின் தண்டனையும் எனக்கு கிடைக்கும். ஐயா, தினமும் காலையில் உன்னை என் பிள்ளையாக பாவித்து கொண்டு எனது முதற்பிட்டை உனக்கு நிவேதனம் செய்து வந்திருக்கிறேன். இந்த கஷ்டத்திலிருந்து நீதான் ஐயனே என்னை காக்க வேண்டும் என்று சிவபெருமான் முன்னிலையில் கண்ணீர் விட்டு கதறினாள். தினமும் காலையில் அவள் அன்புடன் படைத்த பிட்டை உண்டு மகிழ்ந்திருந்த சோமசுந்தர கடவுள் புன்னகை புரிந்தார். அவரது திருவிளையாடல் அரங்கேற்றும் கட்டம் வந்துவிட்டதே. தம்மையே உற்றம் உறவு என்று எண்ணி அன்பு காட்டிய கிழவிக்கு உதவி புரிந்து அதன் மூலமே ஒரு திருவிளையாடலை நடத்த திருவுளம் கொண்டார்.
உலக மக்களை உய்விக்க எந்த கூலியும் எதிர்பாராமல் அளப்பரிய கருணை புரிந்து அருளும் பெருமான் அனாதரவாய் நின்ற அந்த ஏழை கிழவிக்கு அருள் புரிவதற்காக ஒரு கூலியாளாக உருவம் கொண்டார். காண்பவர்கள் கண்களை சுண்டி இழுக்கும் பேரழகுடன் சிவந்த மேனியும் ஒளி வீசும் முகமும் கொண்டு விளங்கிய சிவபெருமான் இடுப்பிலே அழுக்கு படிந்த பழைய துணியை அணிந்து கொண்டார். அவரது தோளின் மீது ஒரு மண்வெட்டி இருந்தது. தலையிலே சும்மாடு வைத்து அதன் மேலே மண் அள்ளி கொட்டுவதற்கு பயன்படும் கூடையை கவிழ்த்து கொண்டு புன்னகையுடன் அவள் அருகே வந்தார். செம்மன செல்வியின் அருகே சென்ற அவர் எல்லாருக்கும் கேட்கும்படி கூலிக்கு ஆள் வேண்டுமா, கூலிக்கு ஆள் வேண்டுமா என்று குரல் கொடுத்து கூவினார். கலங்கி நின்ற செம்மன செல்வியின் காதுகளில் அந்த வார்த்தைகள் தேனாக பாய்ந்தன. கூன் விழுந்த உடலுடன் நின்ற அந்த முதிய கிழவி தன் தலையை நிமிர்த்தி தெய்வீக அழகு சொட்டும் அந்த திருமுகத்தை பார்த்தாள். அப்பனே, நீ கூலிக்கு வேலை செய்வாயா என்று கேட்டாள். அதுதானே அம்மா என் தொழில் என்றார் இளைஞன். அப்பா, வைகை ஆற்று கரையில் ஒரு பங்கை அடைக்கும் பொறுப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனை அடைக்க என் உடம்பிலே பலம் இல்லை, கையிலே காசும் இல்லை. எனக்காக அந்த பங்கு கரையை நீ அடைத்து தருவாயா ஐயனே என்று கேட்டாள் அவள். இளைஞன் சிரித்தார். சரி அம்மா, அப்படியே செய்வேன். ஆனால் அதற்கு கூலி என்ன தருவாய் என்று கேட்டார். ஐயா, உனக்கு கூலியாக தருவதற்கு என்னிடம் காசு பணம் இல்லை. ஆனால் உனக்கு கூலியாக உனது பசி தீர சுட சுட பிட்டு அவித்து தருவேன் என்றாள். சரித்தாயே, உன்னுடைய பிட்டையே கூலியாக வாங்கிக் கொள்வேன். இப்போது எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. சுட சுட பிட்டு அவித்து இப்போதே தந்தாயானால் அதை உண்டு பசியாறிவிட்டு நான் உனது பங்கு கரையை ஒரு நொடியில் அடைத்து விடுவேன் என்றார் ஈசன். பெரும் மகிழ்ச்சி அடைந்த செம்மன செல்வி தனது குடிசைக்கு ஓடோடி சென்று தேவையான பொருட்களையும் பாத்திரங்களையும் எடுத்து வந்தாள். ஆற்றங்கரையில் ஒரு மரநிழலில் நெருப்பை மூட்டி விரைவாக பிட்டை அவித்து அதை உதிர்த்து கை நிறைய அள்ளி அந்த தெய்வ கூலியாளிடம் அன்புடன் கொடுத்தாள். மகிழ மர நிழலில் அமர்ந்து அந்த பிட்டை சுவைத்து ரசித்து சாப்பிட்டார் இறைவன். வயிறார உண்ட பின், சரித்தாயே, இப்போது பசி தீர்ந்து விட்டது. இனி நான் உன்னுடைய பங்கு கரையை ஒரு நொடியிலே அடைத்துவிட்டு எனது கூலியை வாங்கிக் கொள்வேன் என்று கூறிவிட்டு வைகை கரையை நோக்கி விரைந்து நடந்தார். வைகை கரையில் கரையை உயர்த்தி கட்டும் வேலைகள் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருந்தன. வேலைகளை கண்காணித்து கொண்டிருந்த தலையாரிடம் சென்று செம்மன செல்வியின் பங்கு கரையை கட்டுவதற்கு தான் வந்திருப்பதாக கூறி தமது பெயரை பதிவு செய்து கொண்டார். இடுப்புத் துண்டை இறுக்கி கட்டிக்கொண்டு வேலையை தொடங்கினார். ஆனால் அவர் வேலை செய்த விதமே விசித்திரமானதாக விளையாட்டாக இருந்தது. மண்ணை வெட்டி கூடையில் நிரப்புவார், தூக்கி பரப்புவார். அதிக பாரமாயிருக்கிறதென்ற சொல்லி மண்ணை கொட்டி விடுவார். மீண்டும் குறைவாக மண்ணை எடுத்து சென்று ஆற்றின் கரையில் கொட்டிவிட்டு வருவார். பின்பு கடும் வேலை செய்து களைப்புற்றவர் போல மரநிழலில் படுத்து விடுவார். சிறிது நேரம் தூங்கிய பின் எழுந்து முன்னரே கிழவியிடம் வாங்கி வைத்திருந்த பிட்டை உண்ணுவார். பின்னர் சிறிது நேரம் வேலை செய்வார். இவ்வாறு மிகவும் நிதானமாக விளையாட்டாக வேலை செய்தார்.
மாலை வேளை நெருங்கிற்று. தலையாரி கரையை பார்வையிட்டு கொண்டு வந்தான். செம்மண செல்வியின் பங்கு மட்டுமே அடைப்படாமல் இருந்ததையும் அதன் காரணமாக முழுக்கரையுமே உடையும் அபாயம் ஏற்பட்டு இருந்ததையும் கண்டு கடும் கோபம் கொண்டான். இந்த பகுதியை அடைக்கும் கூலிக்காரன் எங்கே என்று ஆத்திரத்தோடு கேட்டான். சற்று தூரத்திலே ஒரு மரநிழலில் படுத்துறங்கிக் கொண்டிருந்த அந்த தெய்வீக இளைஞன் சுட்டிக்காட்டினார்கள் சேவகர்கள். அவனை இழுத்து வாருங்கள் என்று தலையாரி கட்டளையிட்டான். சேவகர்கள் அந்த இளைஞன் உறக்கத்திலிருந்து எழுப்பி தலையாரியிடம் அழைத்து வந்தார்கள். ஏனடா, செம்மண செல்வியின் பங்கை அடைப்பதற்கு நியமிக்கப்பட்ட கூலிக்காரன் நீதானே என்று தலையாரி கேட்டான். மாறாத புன்னகையுடன் ஆம் என்று தலையசைத்தார் இறைவன். அப்படியானால் உனக்கு தரப்பட்ட வேலையை செய்து முடிக்காமல் விளையாடுவதும் உறங்குவதுமாக நேரத்தை வீணடிக்கிறாயே என்று தலையாரி கோபத்துடன் கேட்டான். எல்லாமே எனது திருவிளையாடல்தான் என்று கூறுவது போல் அந்த தெய்வீகன் எவ்விதமான பதிலும் கூறாமல் புன்சிரிப்புடன் கம்பீரமாக நின்றார். கள்ளம் கபடமற்ற தெய்வீக அழகு சொட்டும் அவரது முகத்தையும் கம்பீரமான அவரது தோற்றத்தையும் கண்டு அவரை தண்டிக்க பயந்த தலையாரி உடனே அரசனிடம் சென்று முறையிட்டான். செய்தி கேட்டு வேகமாக அந்த இடத்துக்கு வந்த அரசன் அரிமர்த்தன பாண்டியன் அந்த தெய்வீக உருவத்தை பார்த்து ஒரு கணம் திகைத்து நின்றான். ஆயினும் அந்த இளைஞனின் விளையாட்டு தனத்தால் கரை கட்டும் வேலை பாழாவதையும் மக்கள் படும் துன்பத்தையும் எண்ணி ஆத்திரம் கொண்டான். அதே வேளை நடந்த எல்லாவற்றையும் கேள்வியுற்று என்ன நடக்குமோ என்ற கவலையுடன் அந்த இடத்திற்கு வேகமாக வந்து சேர்ந்த செம்மண செல்வி இக்காட்சியை கண்டு திகைத்து நின்றாள். அடே கூலிக்கார பயலே, நீ என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய பொறுப்பில்லாத தன்மையால் முழு கரையுமே பாழாகப் போகிறதே, இதற்கு என்ன சொல்கிறாய் என்று பாண்டியன் கேட்க அவனை நிமிர்ந்து பார்த்து புன்சிரிப்புடன் மௌனமாக நின்றார் அந்த தெய்வீக கூலியாள். என்னடா, என்னுடன் பேச மாட்டாயா? நான் இந்த நாட்டு அரசன் என்பதை மறந்து விட்டாயா என்று கடும் சினத்துடன் கேட்ட அரிமர்த்தன பாண்டியன் தனது பக்கத்திலே நின்ற அடியாளை நோக்கி, இவனுக்கு தண்டனை கொடுங்கள் என்று கட்டளையிட்டான். அரசனுக்கு பக்கத்திலேயே மலை போல நிமிர்ந்து நின்றிருந்த அடியாள் தன் கையில் இருந்த நீண்ட பிரம்பை வேகமாக உயர்த்தி அந்த தெய்வீக இளைஞனின் சிவந்த முதுகில் ஓங்கி அடித்தான். அதே கணம் அந்த அடி அரசன் மேலும் அங்கு சூழ்ந்து நின்ற அத்தனை மனிதர் மேலும் வானத்து தேவர் மேலும் நரகத்து அசுரர் மேலும் ஓங்கி விழுந்தது. ஓங்கி விழுந்த அடியின் வேதனையை பொறுக்க முடியாமல் யாவரும் ஆ என்று அலறினார்கள். அதே வேளை தெய்வமேனியில் அந்த அடியை வாங்கி கொண்ட இறைவன் புன் சிரிப்புடன் மறைந்து போனார். பல நாட்களாக பெய்து கொண்டிருந்த அடைமழையும் பெருவெள்ளமும் அந்த ஒரே வினாடியில் அடங்கிவிட்டன.
வானத்திலிருந்து ஒரு விமானம் இறங்கி வந்து நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்து கலங்கி நின்று கொண்டிருந்த செம்மன செல்வியின் அருகே நின்றது. பக்தி பரவசத்துடன் கிழவி அந்த விமானத்திலே ஏறிக்கொள்ள அந்த விமானம் விண்ணில் விளைந்து பறந்து சென்று மறைந்தது. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்து அதிசயித்து நின்று கொண்டிருந்த அரிமர்தன பாண்டியனும் ஏனைய மக்களும் உண்மையை உணர்ந்து வந்திருந்தவர் இறைவனே என்பதை தெரிந்து கொண்டு நிகழ்ந்த தவறுகளுக்காக மனம் வருந்தி, ஐயனே ஐயனே எங்களை மன்னித்து விடு இறைவா என்று அலறி அழுதார்கள். அப்போது விண்மேகங்களுக்கிடையிலே ஒரு ஜோதிப்பிழம்பாக இறைவனாகிய சிவபெருமான் தமது துணைவியாரான உமாதேவியாருடன் தோன்றி, அரிமர்தன பாண்டியனே, செம்மன செல்வியின் பக்தியின் மேன்மையை உலகுக்கு உணர்த்தவே நாம் இந்த திருவிளையாடலை புரிந்தோம் என்று கூறி அவர்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து மறைந்தார். தெய்வக்குரல் கேட்டு மட்டற்ற மகிழ்ச்சியும் பக்தி பரவசமும் அடைந்த அரசனும் மக்களும் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று கூறி சிவபெருமானின் கருணையை போற்றி நின்றார்கள். கடவுளை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார்.